வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அன்பு குழந்தைகளே, நாம் குட்டி கதைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே கவனச்சிதறல் இல்லாமல் நம் படிப்பிலும் விளையாட்டிலும் பிற கலைகளிலும் எந்த அளவுக்கு தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை பற்றிய விளக்குகின்ற ஒரு கதை. மகாபாரதம் நம்ம எல்லோரும் அறிந்த கதை. அதில் துரோணர் துரியோதனாதியார்களுக்கும் பாண்டவர்களுக்கும் பாடம் சொல்லிக் கொடுத்தார், வித்தைகளை கற்றுக் கொடுத்தார். அதில் பஞ்ச பாண்டவர்கள் 5 பேர், துரியோதனன் உட்பட அவனுடைய தம்பிகளோடு சேர்த்து 100 பேர். இந்த 105 பேருக்கும் கற்றுக் கொடுக்கும்போது அர்ஜுனன் மட்டும் வில்வித்தையில் ரொம்ப சிறந்தவனாக விளங்கினான். எல்லாருக்கும் அவனுக்கு துரோணர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா அவன் மேலே கொஞ்சம் பொறாமை. அவன் எப்படி இவ்வளோ வில்வித்தையில் கெட்டிக்காரனாக இருக்கான், நமக்கு தான் சொல்லிக் கொடுக்குறாரு, அவன் எப்படி வில்வித்தையில் அவ்வளோ கெட்டிக்காரனாக இருக்கான் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை துரோணர் போக்க விரும்பினார். எல்லாரும் வச்சிருக்கும் போது அவன் எந்த அளவுக்கு கவனச்சிதறல் இல்லாமல் அம்பு விடுறான் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி ஒரு முறை பக்கத்தில் இருந்த வனத்திற்கு அழைத்து சென்றார். அந்த வனத்தில் ஒரு மரத்தில் ஒரு பறவை இருந்தது. அந்த பறவையை அம்பைய வேண்டும். அப்போ என்ன கேட்குறார், அவரை அம்பு எய்ய குறி பார்க்க சொல்கிறார். குறி பார்க்கும்போது, அர்ஜுனா, உனக்கு இப்போது மரம் தெரிகிறதா? இல்லை. அதனுடைய கிளை தெரிகிறதா? இல்லை. அப்போ என்னதான் தெரிகிறது? பறவை தெரிகிறதா? இல்லை. அப்போ உனக்கு என்னதான் தெரிகிறது அப்படின்னார். பறவையின் கண் மட்டும் தெரிகிறது, அதன் கழுத்து தெரிகிறது அப்படின்னா. உடனே அப்போ அம்பை விடு அப்படின்னார். அதாவது அவனுக்கு வேறு எதுவுமே இல்லாமல் எது இலக்கோ, எதில் அம்பை ஏணுமோ அது மட்டும்தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆக அப்படி கவனச்சிதறல் இல்லாமல் நாம் ஒரு படிப்பையோ கலையோ கற்றால்தான் நாம் நல்லபடியாக படிக்க முடியும். அதனால டிவி, செல்போன் இந்த மாதிரி கவனச்சிதறல்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் நமது படிப்பிலே தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற கதை இது. நாமும் அர்ஜுனனை போல் எடுத்த காரியத்தில் வெற்றி பெற, நாம் செய்கின்ற வேலையை செம்மையாக செய்து முடிக்க அதிலே முழு கவனமும் செலுத்துவோம் அப்படிங்கிற உறுதியை நாம் ஏற்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து அந்த பாரதமணி திருநாடு சேனலை பின்தொடருங்கள். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த்.